அன்பார்ந்த spiritual jothidam tv நேயர்களுக்கு KRISHNAN RAJAGOBALAN காலை நல்வணக்கத்தை அறிவித்துக் கொள்கிறேன். அன்பார்ந்த நேயர்களே, இந்த ஆடி மாதம் கிரகநிலையை பார்க்கும்போது ஒரு சுக்கிரன் மட்டும்தான் ஆடி 16, அதாவது ஆகஸ்ட் 1ஆம் தேதி சிம்மத்துக்கு வருவார். மற்ற இதெல்லாம் அப்படியே தான் இருக்கும், ஒன்றும் மூவால. அப்படின்னு கேட்டேன்னா அந்த ராகு ஆஸ் யூஷுவலாக மீனத்தில் இருப்பார், சனியினுடைய கால் நிற்கிறார் உத்திரட்டாதி. அதே சனீஸ்வரர் கும்பத்தில் இருப்பார், வக்கரத்தோட ராகுவோட சதயத்தில் நிற்பார். அவர் என்ன யாரு மேலே நம்பிக்கையே கிடையாது அவருக்கு. அதனால தான் 50-50 வச்சுட்டு இருக்காருங்க. சனீஸ்வரர் வந்து யாரையும் விட மாட்டார். இன்றைக்கும் பிள்ளையார் அலைஞ்சிட்டு தான் இருக்கார். அதே மாதிரி எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த முக்கியமாக கூடிய இந்த குருவும் செவ்வாயும் ரிஷபத்தில் இருப்பாங்க, அது உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி மாறவேல பாருங்கள். அதே சூரியன் ஆடி மாதம்னால சூரியன் கடகத்தில் இருப்பார், கூடயே புதனும் சுக்கிரன் இருப்பார். ராகு கேதுக்கள் ஆஸ் யூஷுவலாக மீனத்தில் ராகும் கேது கண்ணியில் இருப்பார். இதுதான் இந்த ஒரே ஒரு சுக்கிரன் மொத்தம் 16ஆம் தேதி, ஆடி 16ஆம் தேதி, 1ஆம் தேதி ஆகஸ்ட் 1ஆம் தேதி மெதுவாக சிம்மத்துக்கு வருவார். அந்த சனீஸ்வரனோட தொடர்பு கொள்கிறார், இன்டிமேசி. இதுதான் இந்த மாதம் ஆடி மாதத்தில். ஏன்னா ஆடி மாதம் ஃபுல்லாக பீஸ்ஃபுல், அமைதியான மாதம், ஆனந்தமாக இருக்கும். இடம் இந்த சுச்சுவேஷன் வரும்போது இந்த வெப்பங்கள்லாம் அதிகம் இருக்காது, குளு குளுன்னு இருக்கும், மனசு ரம்மியாக இருக்கும். தர்ம சங்கட கஷ்டங்கள்லாம் நிறைய மனசில் போட்டு வாட்டு வாட்டு வாட்டி இருக்கும். ஒரு இம்சை அதெல்லாம் காணாம போடும். கிளியராக இருக்கும், மைண்டு தெளிவாக இருக்கும். இளவேநீர் காலம்னு பேர், அனுபவியாக அனுபவிக்கலாம். மழை வேண்டிய அளவுக்கு மழை இருக்கும், குளிர்ச்சி இருக்கும், ஏசியெல்லாம் போட வேண்டாம், நல்லா நல்லா அருமையாக இருக்கும். வெளி இந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் ப்ராப்ளம்லாம் கொஞ்சம் குறைஞ்சிரும். நிறைய விஷயங்கள் அரசுகள் நிறைய மாற்றங்கள்லாம் இருக்குது. ஒழுங்காக இனிமேல் நாட்டை ஆளுவோன்னு ஆளுவாங்க. இதெல்லாம் நிறைய விஷயங்கள்லாம் நிறைய உங்களுக்கு அந்த மாதத்தில் வரக்கூடிய இது நல்லா அனுபவிக்கலாம். கையில் காசு தங்கும், முதல்ல சொல்கிறேன், அதையும் சொல்லிவிடுறேன். 4 காசு கையில் தங்கும். தர்ம காரியம் நிறைய செலவழிக்க வேண்டியிருக்கும், பரவாயில்ல. இதெல்லாம் வரும்போது இந்த ஆடி மாதம் ஒரு பொன்னான காலம். இந்த காலத்தில் வரும்போது நம்மளுடைய தேவைகள்லாம் உறுத்தாகும் இல்லையா? எவ்வளவோ பண்டிகைகள்லாம் வரக்கூடியது, அனுபவிக்கக்கூடிய மாதம். நம்ம தேவைகள்லாம் வரும்போது எப்படி அனுபவிக்கணும் அப்படி பார்த்தோன்னா, உண்ண உடு உடைக்க எல்லாமே கிடைக்கும், கடன் உபாதை இருக்காது. இன்னொரு பியூட்டி என்னென்னா, நிரந்தரமாக ஜீவனம் கிடைக்கும். அண்ணா நமக்கு வேண்டிய அளவுக்கு தேவைகள்லாம் நிறைய வாங்கிக்க முடியும். கஷ்ட நஷ்டங்கள் இல்லாமல் எல்லா காரியம் சுலபமாக முடியும். இப்படிலாம் அமைப்பு உண்டாங்க. அது வருது பாருங்கள் இந்த மாதத்தில். நீ ஒவ்வொரு ராசி பலனை பார்ப்போம். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, மூன்றாம் இடத்துல சனீஸ்வரன் உட்கார்ந்துருக்கான். மூன்றாம் வீட்டிலேயே போய் உட்காந்துட்டான்னா முட்டுக்கட்டை போட்டுருவான்னு நினைக்காதீங்க. வீட்டு அதிகாரியே அவர் தான், 2க்கும் 3க்குமே. அதுதான் தனுசு ராசி நேயர்கள்லாம் அதிக பிரயாசப்பட மாட்டாங்க. போதும் போதும் நல்லா இருப்பாங்க. இது போதும் இது போதும்னு. ஏன்னா எதுவுமே ஆசைகளை விற்று நிறைய கொடுத்துட்டோன்னா அது செய்யணுமே கொல்லணுமே, அது பிரச்சனையாகிடுது என்ன பண்ணுறதுன்னு ஒரு பயத்தை கொடுத்துருவான். திருப்தி வாழ்க்கைக்கு வேண்டிய அத்தியாவசியங்கள் எது உண்டோ, நமக்கு என்ன உண்டோ அது கிடைக்கிறது, அது போதும், இதுக்கு மேலே நான் ஆசைப்படலை அப்படின்னு ஒரு அமைப்பில் உண்டாக்குற எண்ணத்தை கொடுக்குறதே சனீஸ்வரர் ரெண்டாம் வீடு தொடர்பு உள்ளவன் தான்.
குழந்தைகளுக்கு நிறைய பாக்கியம் பண்ணால் சனி தொடர்பு இருக்கணும். வியாதிகளில் இல்லாமல் பாழா நல்லபடி ஆரோக்கியம் இருக்கணும்னா சனீஸ்வரன் தொடர்பு இருக்கணும். இதெல்லாம் இருக்குது. ஸோ மூணாம் வீடு தொடர்பு வழி கட்டாமல் இது போதும், இவ்வளோதான், எனக்கு இந்த வேலை கிடச்சா போதும், இது பண்ணால் போதும், இந்த விஷயம் அப்படின்னு ஒரு உணர்வை கொடுத்து அதை அதில் ஈடுபடுத்தி நீடிக்க வைக்கிறான். ஸ்டாண்ட் பை பண்ண வைப்போம். அதான் சனீஸ்வரர். அவர் வக்ரமாயிட்டார். ஏன்னா ராகு இருக்கார். ஐயோ ராகு, ராகு நேர்பார்வையில் சுகஸ்தானில் உட்கார்ந்த ராகு நேரடியாக தொடர்பு கொள்கிறார் ரிஷபத்தில் உள்ள குருவை செவ்வாயும். இதெல்லாம் அதே சமயத்தில் உங்களுடைய எட்டாம் வீட்டில் பார்த்தோன்னா ஆடி மாதத்தில் சுக்கராச்சாரியர் இருப்பார், கூடையே புதன் இருக்கார், சூரியன் இருக்கார். பாக்யாதிபதி போய் எட்டாம் வீட்டில் உட்காந்துருக்காருன்னா சூரியனுக்கு அஷ்டமெல்லாம் கிடையாது, சூரிய சுந்தரர் அட்டமம் கிடையாது. அவருக்கு எந்த நேரத்தில் எங்கே இருக்கோ அந்த மாதிரி இருக்கணும். அதுதான் அந்த அதிபர் தனுசுக்குள்ள அதிபர் நேரடியாக ஆறாம் வீட்டில் உட்காந்துருக்கார். ரெண்டாம் வீட்டு அதிகாரி அயனசயன போஸ்தார் செவ்வாய், அவர் ஆறாம் வீட்டில் உட்காந்துருக்கார் தனுசுக்கு. மறைமுகமாக போய் எங்கே இருக்காரோ அங்கே பார்த்து தொடர்பு கொள்கிறாங்க. எட்டாம் வீட்டு சூரிய உட்கார்ந்தா உங்களுக்கு என்ன பிரச்சனையே இல்லையே. இவர் மறைவாகவே உட்காந்துருக்காரு. அவர் ஹைடு மறைவாக இருந்து செய்யக்கூடாது. ஏன் மறைவாக இருந்து செய்கிறாருன்னா நமக்கு வேண்டியது காரியம் ஆகணும், திறம்பட இருக்கணும். வீணாக வம்பு தும்பில் மாட்டக்கூடாது, பிரச்சனைகளை மாட்டக்கூடாது, பிரச்சனைகள் வர்றது அவாய்ட் பண்ணணும். அதுக்காக வேண்டி அமைதி, சைலண்ட் கில்லர் சொல்கிறாங்க. அமைதியாக இருந்து எப்படி இல்லை பண்ணணுமோ அப்படி பண்ணினாதான் நம்ம உள்ளது வாழ முடியும். இந்த மாதத்தில் சுக்கராச்சாரியார் அவர் ஆறாம் வீட்டு அதிகாரி, அவரே லாபத்தானாதிபதி. அவர் தொடர்பு அஷ்டமத்தில் உட்கார்ந்துருக்கார். அப்புறம் வந்து மெதுவாக பாகியத்தை வந்துடுறாரு. மாதப்பிறப்பில் பாக்கியத்தில் வந்ததுனால உங்களுக்கு என்ன சுக்கரர் 11th ஹவுஸில் ஆடு போய் உட்காந்துருக்கார், பாக்கியத்தில் வந்திருக்கார். பாக்கியத்தில் 11th ஹவுஸில் ஆடு வந்தால் பணம் உங்களுக்கு சொத்து பத்து பணம் வசதி வீடு வசதி வாய்ப்பு என்னென்ன உண்டோ அந்தந்த ஐட்டமெல்லாம் எல்லாம் வந்துடும். இல்லை தடங்கள் தடைப்பட்டு இருந்த செல்வமெல்லாம் உங்கள்கிட்ட வந்துடும். ஐயோ நான் பணம்லாம் முடங்கி போயிட்டேன் அப்படின்னு நினைக்காதீங்க. அதுக்கு உண்டான சோர்ஸ் ஆஃப் மெத்தட் மறுபடியும் ரீபேமெண்ட்டுக்கு உண்டான வழியெல்லாம் வருது. அதை எப்படி வாங்கி எடுத்து நொந்து போடுவீங்க சமயத்தில். அந்த மாதிரி நொந்து போகாதபடி இனிமேல் தைரியம் கொடுத்து குப்பை கொடுத்து வழிமுறைகளை உண்டாக்கி உங்களை புஷ் பண்ணி ஈடுபடுத்துறது தான் மறைமுகமாக உட்காந்து பண்ணார். புரிஞ்சுங்களா? புரிஞ்சுதா உங்களுக்கு?
நமக்கு நேரடியாக சொன்னாலே புரிய போகிறதில்ல. இது எப்படி அந்த ஐடியாவா? நமக்கு அந்த விதரணை கிடையாது, தைரியம் கிடையாது, ஃபேஸ் பண்ண துணிச்சல் கிடையாது, நம்ம இப்படியே இருந்து போயிட்டோம் அப்படின்னு நினைக்கக்கூடாதுன்ட்டு அவரே வழியை உண்டாக்கி வல்லபுரம் ஐயா பண்ணுறார். எல்லா விஷயத்துலையும் நீங்கள் ஏற்றம் தான். இந்த மாதம் ஃபுல்லாகவே பணம் ரொட்டேஷன் நின்று போனதெல்லாம் வந்துடும். கடன் உபாயிலேருந்து வெளியில் வந்துடுவீங்க. இதெல்லாம் இருக்குது. மீண்டும் பராமரித்து பண்ண வழியை பண்ணுவீங்க. உடுத்தி 4 மடங்கு சம்மந்தப்பட்ட பணத்தை வர வழி இன்வெஸ்ட்மெண்ட் ரிட்டர்ன் வரா மாதிரி வழி பண்ணிப்பீங்க. அப்புறம் வந்து எப்போதும் இந்த சொத்து முதலீடு அதிக முதலீடு பண்ணுறது யாருன்னா தனுசு தான். வியாபாரத்தை காட்டிலும் அதிகமாக தனுசுல சொத்து முதல்ல அதிகம் மூவ் பண்ணுவாங்க. அதை வாங்கி போட்டு ரொட்டேட் பண்ணி இது பண்ணுறேன்னா செவ்வாய்க்கு நேரில் தொடர்பு இல்லை. செவ்வாய் தொடர்பு பண்ணாலும் வீடை வாங்க வேண்டியது, இடத்த வாங்க வேண்டியது, ரெண்டாக பழக்க வேண்டியது, ஒரு துண்டு விற்க வேண்டியது, இன்னொருத்த வாங்க வேண்டியது, அதை விற்க வேண்டியது, ரிட்டர்ன் பண்ணுறது, ஜொல்லை வாங்க வேண்டியது, கடையில் விற்க வேண்டியது, அதை ரொட்டேட் பண்ண வேண்டியது, அதுலேருந்து கடன் வாங்கி இன்னொன்று வாங்க வேண்டியது, கடன்லேயே இன்னொரு நகை வாங்க வேண்டியது, இந்த மாதிரி ரொட்டேஷனில் பண்ணி பண்ணி பண்ணியே கிரெடிட் ரொட்டேஷனில் பண்ணியே எவ்ரிபடி வேண்டியதெல்லாம் வாங்கிடுவாங்க. அதுதான் தனுசுனுடைய பெரிய ஒரு அட்வான்டேஜ். செவ்வாய் குறுக்க இருக்கிற வரைக்கும், தொடர்பு இருக்கிற வரைக்கும் எதுவும் கோஷம் இல்லை. யாரும் வாயிலிருந்து கேட்க முடியாது, யாரும் ஏமாற்ற முடியாது. கொடுத்தது பணத்தை கொடுத்தா உடனே வந்துடும். ஐயோ ஐயர் கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி எதாவது பண்ணிடுவாங்க. ஸோ எவ்ரி திங் அவங்க அனுகூலமாக போயிட்டு இருக்கிறது, நன்னா போயிட்டு இருக்கும், இது பிரச்சனை இல்லாமல் போயிட்டு இருக்கும். நோய் நொடி அது இதெல்லாம் நோய் வர்றதுக்கான மனசு ஒன்று, அதனால் ஆஹா பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனைகளுக்கு சொல்யூஷன் கிடைக்காது, அறுத்துட்டே இருக்கும், மனசில் உள்ளே உறுத்திட்டே இருக்கும். ஏமாற்றல், தொந்தரவு, பிரச்சனைகள், நாள் கடத்தல், இதெல்லாம் வந்து இந்த உடம்பை போட்டு ஒரு வழியாக ஆக்கிடுது. அந்த மாதிரி தான் நோய் தான். அந்த நோயெல்லாம் இனிமேல் வர சந்தர்ப்பம் இல்லை, சரியாயிடும். காரணம் என்னென்னா பிரச்சனைகள் இருந்தால் தானே உனக்கு வந்து பிரச்சனைகளே இல்லை. பிரச்சனைக்கு காரணமாக இருக்க எதுவோ அந்த பிரச்சனைக்கு காரணமாகாதபடி அது வேறு வழியில் 4 மடங்கு ஆகி உங்களுக்கு சௌரியங்களை உண்டாக்கி கொடுத்துட்டுனா, வழி வகுத்து கொடுத்துட்டுனா அப்புறம் எதுக்கு பிரச்சனை வரப்போகுது? அதனால் அந்த அமைப்பில் இந்த மாதம் இருக்குது. காரணம் என்னன்னு நிறைய இருக்குது. மூன்றாம் அதிகாரி யாருன்னா சனீஸ்வரன். அவனுக்கு துணை போகிறது ராகு. அப்போ இந்த ஃபாஸ்ட் ட்ராக்கு ராகு யார் காலில் போகிறான்? சனீஸ்வரன் காலில் நிற்கிறான். அப்புறம் எந்த வீடு நிற்கிறான்? குரு வீட்டிலே நிற்கிறான். அப்புறம் என்ன வேண்டியிருக்கு? ராசி அதிபர் யாருன்னா மீனத்துக்கு குரு. அவரே அதை உட்காந்துட்டு மறைவு ஸ்தானத்தில் உட்காந்துட்டு தனுசுக்கு குருவை பார்க்கும், குருவா இது ராகு பார்க்கும்படி பண்ணிருக்கான். கூட சனியோடு தொடர்பு கொள்கிறான். அப்புறம் என்ன பண்ணிருக்கோம்? அப்போ உங்களுக்கு சனி, குரு, செவ்வாய் ப்ளஸ் நாகு இத்தனை பேர் தொடர்பு கொள்கிறத அப்போ உங்களால் சாதிக்க முடியாதுன்னு இந்த மாதம் இது வரைக்கும் ட்ராக் ஆன் பண்ண எல்லா விஷயத்தையும் நீங்கள் நல்லபடியாக முடிச்சு கொடுத்துருவீங்க. ஈடுபாடு கிடையாது. இப்படியே ஒரு இன்னும் டைம் எலிமெண்ட் பாழாகி அது வந்தால் இது இல்லை, இது வந்தால் இல்லை, அது சொல்கிறது வேலையே இல்லை. டைம் எலிமெண்ட் கரெக்டாக முடித்து அழகாக முடிச்சு கொடுத்துருவீங்க.
அதுவும் இது பெரும்பாலும் பெரிய லைசன்ஸ் ஒர்க்கு, இது அரசாங்க சம்பந்த விஷயங்கள் எல்லாம் ஜீரோ தான். இருந்தாலும் உங்களுக்கு ஒரு செல்வாக்கு வச்சுருக்கீங்க, தனுசுக்கு அழகாக முடிச்சு கொடுத்துருவீங்க. அவ்வளோதான் நம்ம பொறுத்தவரை லைசன்ஸ் ஒர்க்கு எப்படியோ அது நடக்கும். அதெல்லாம் எந்த விதமான வியாபாரத்துக்கு முட்டுக்கட்டையும் இருக்காது. அதே சமயத்தில் வெளிநாட்டு தொழில் பொறுத்தவரைக்கும் நிறைய இனிமேல் வெளிநாட்டுக்கே போகாதவங்க கூட வியாபாரத்தை ஒரு பொட்டி கூட வெளிநாட்டில் வைக்கலான்னு போயிடுவான். ஒரு பொட்டி கடை கூட வெளிநாட்டை வச்சு சம்பாதிச்சிக்கலாம், இங்கே முடியாதுன்னு சொல்கிற அளவுக்கு தான் அவனுக்கு இந்த இன்கம் போகாதுன்னு தான் போவான். ஏன்னா ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய கிடைக்கும் போது சந்தை ஏர்ன் பண்ண வேண்டியது தான் எல்லாருமே. ஸோ நிறைய சந்தர்ப்பம் கிடைக்கிறது. ஏற்றுமதி இறக்குமதி அதிகமாக இருக்கும், அதில் கமிஷன் வியாபாரம் நிறைய வரும். ஆமாம், ஃபார்மிங் ஒர்க் நிறைய நடக்கும். சின்ன சின்ன தொழில்கள் பண்ணாலே போதும், அதுக்கு உண்டான தொடர்பு வச்சு நல்லா சம்பாதிப்பாங்க. அதுவே பெரிய விஷயமாச்சு. ஏன்னா டெக்னாலஜி தான் நமக்கு அந்த இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி நல்லா டெவலப் ஆகிருக்கு. அது தகுந்த மாதிரி நெட்ஒர்க் நல்லா டெவலப் இருக்குது, அனுகூலமாக இருக்குது. கான்டாக்ட், இப்போ கஸ்டமர் கான்டாக்டு, டிமாண்ட் கான்டாக்ட் எல்லாமே கிடைக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கிறது. அதனால் ஈஸியாக அந்த அறிவு வளர்ந்ததுனால நமக்கு காரியம் ஆகுது. நம்ம போதும், ஒரு 10 கஸ்டமர் இருந்தால் போதும், மட்டும் அந்த தொழிலுக்கு அது போதும். இப்படி எல்லாருக்கும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சி சம்பாதிக்கிற அமைப்பில் தான் இந்த மாதம் இருக்குது. யாருமே சோர்வு அடைய மாட்டாங்க, அதே மனசு வேதனைப்பட மாட்டாங்க, பணத்துக்கு ஒன்றும் குறை இல்லாமல் இருக்குது, போதும்ன்ற மனநிலையோடு இருப்பாங்க. வேணும் வேணும் ஆன்னு அலையக்கூடிய நிலைமையில இல்லை தனுசுக்கு. இதுவே ஜாஸ்தியாக இருக்குன்னு அவங்களே ஒரு அங்கலாய்ப்பாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு வரணும்னா இந்த மாதத்துலேருந்து தான். ஆஸ் யூஸ்வலாக திருமணங்கள், பாக்கியங்கள் இதெல்லாம் நிறைய உண்டு. ரொம்ப இனிமேல் டிலே ஆனதெல்லாம் ஃபிக்ஸ் ஆகிடும். அப்புறம் வாழ்ந்து கொள்வது, ஈத்து பிடிது எல்லாம் வெள்ளி விழா உட்காந்து கொண்டாடுறது, குழந்தை குட்டி பிறகு இதெல்லாம் அடுத்த ஸ்டேஜ். திருமணம் ஆன பிறகு அது தகுந்த மாதிரி குழந்தை குட்டியெல்லாம் பெறத்துக்கு ப்ரோக்ராம்லாம் பண்ண முடியாது. உடனே ஒரு வருஷத்துக்குள்ள குழந்தை வந்துடும். ஐயோ இந்த தள்ளி போட்டால் அண்ணா இருக்குமே, எவ்வளோ உட்காந்து அதெல்லாம் மாதிரிலாம் நினைக்காதீங்க. இனிமேல்லாம் தப்பான விஷயம் எல்லாம். ஸோ எவ்ரி திங் எல்லாம் ஸ்மூத்தாக போயிட்டு ஸ்மூத் செயலிங் தான். ஆக தனுசுக்கு பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் வீடு சம்மந்தப்பட்ட மூணாம் வீடு சனீஸ்வரன் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை வக்கரமானதுனால. அதே மாதிரி சுகஸ்தானத்தில் உட்காந்து ராகு உட்காந்துருக்காரு. அதே மாதிரி அயனசைன இது ஜீவனஸ்தானத்தில் கேது உட்காந்துருக்காரு. கேது உட்காந்து தோஷத்தை ஃபுல்லாக போக்குறாரு. குரு ஆறாம் வீட்டில் உட்காந்துட்டு, ஆறாம் வீட்டில் உட்காந்து குரு அஞ்சாம் பாறையில் கேது தோஷம் போக்குறாரு. இதெல்லாம் இருக்குது உங்களுக்கு அட்வான்டேஜ். சோப்பு மாதிரி அழுக்கு போகிறதுக்கும் இருக்குது, அழுக்கே வராமல் இருக்கிறதுக்கு வழி இருக்குது, அனுபவிக்கிறதுக்கு இருக்குது, எல்லாம் வச்சுருக்கு. எல்லாமே அவரே எல்லாமே இருக்கார். இந்த மாதத்தில் இப்படி கூட அனுகூலமான மாதம் வருமானு நமக்கு தெரியல. வந்து வரதா இல்லையா வந்து அனுபவிச்சுக்கோங்க இந்த மாதத்தில். ஏன்னா எப்போ எதிர்பார்த்துன்னு ஒன்று இதை பார்த்தா அது இல்லை, அரசாங்கங்களே இப்படி இருக்கேன்னு நாட்டு பற்று அதோட விட்டுருங்க. நாட்டு பற்று இருந்தால்தான் அது ஏதோ பற்றுன்னு இருக்காங்க, நமக்கு வேண்டாம் அதெல்லாம். நம்ம வரைக்கும் வெளிநாட்டுக்காரங்க தொந்தரவு எதுவுமே இருக்காது. அவங்க நாடை பிடிக்கிறது, இன்வெஸ்ட் பண்ணுறது எல்லாம் வராது, நிம்மதியாக இருக்கு. நமக்கு பொறுத்து வியாபாரம் ஆகிறதா சொல்லி ஆகிறதா, நம்ம பொறுத்த வரைக்கும் பொருள் விற்கிறதா, பணம் வரது ரிட்டர்ன் வருதா, பணத்தை முறையே இல்லாமல் இருக்கா, பேங்கு திவாகாத இருக்கா, ஃபைனான்ஸ் ஏமாத்திரமாக இருக்கணும், இதெல்லாம் இருக்குது. போட்ட துணி போகாத இருக்கணும். இதெல்லாம் வந்து உங்களை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே பேங்க்கில் இன்வெஸ்ட் பண்ணுறது, அங்கே இன்வெஸ்ட் பண்ணுறது, ஃபைனான்ஸ் இன்வெஸ்ட் பண்ணுறதுலாம் தனுசுக்காரங்க தான். அவன் தான் இன்வெஸ்ட் பண்ணிட்டு காணாம போட்டு என்ன பண்ணுறது? எல்லாம் பணம் வியாபாரம் பண்ணுறவன் நாலு காசு வரணும் தான் பண்ணுவான் தவிர நஷ்டமாகணும்னு நினைப்பானா? அந்த நெகட்டிவ் எஃபெக்டிவ் அது நிறைய உண்டு. இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஸோ இதெல்லாம் நிறைய பணம் வரும் காலத்தில் அதை ஆயிட்டா ஐயோ இவ்வளோ பணம் வருதே, இதை ஆச்சு என்ன பண்ணுறது, அது மாதிரி நெகட்டிவ் எஃபெக்டில் வெளியில் வந்துட்டேன்னா மேலும் மேலும் நாலு உங்களுடைய வாழ்க்கை தரம் மற்றும் எல்லாம் மேலும் மேலும் உயரும் சொல்லி வாழ்த்து அமைகிறேன்.